ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்கோட ஃபேன்ஸ் மீட் நடக்குதான். ரொம்ப நாளாக யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இது வந்து ஒரு குட் நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். Actually already Soundarya fans meet நடந்துருச்சு, தீபக் இது நடந்துருச்சு, அருண் இது நடந்துருச்சு. ஸோ இப்போது ஜாக் இது வரப்போகுது. முத்துது வந்து நிறைய பேர் முத்துது எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தீங்கன்னா முத்துது கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது. ஏன்னா அவர் துபாயில் பிஸியாக இருக்காராம். அப்புறம் வந்து அதனால் வந்துட்டு அவரது லேட் ஆகும் அப்படின்னும் போது இப்போ ஜாக் இது வரப்போகுது அப்படின்னு. ஸோ எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் அப்டேட்ஸ் அங்கங்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது, ஃபேன்ஸ் மீட் பற்றி, அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம் பற்றி அங்கங்கே இருக்கிற அப்டேட்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு ஒரு கோர்வையாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சாலும் முடிஞ்சுதுங்க. ஆனால் இன்னும் அந்த ட்விட்டர்லேயும் ஸ்பேஸ்லேயும் அந்த பஞ்சாயத்து இன்னும் முடியவே இல்லை. ஸோ அதை பற்றி அங்கங்கே இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டது. இல்லை பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு நிறைய பேர் நேரில் போய் பார்த்துருப்பாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு இன்னும் ஷோ வரல, பட் ஆனால் நேரடியாக அந்த ஷூட்டிங் போய் பார்த்துருப்பாங்க இல்லைங்களா? அவங்க ட்விட்டரில் பேசினது, முக்கியமாக நம்ம ஃபேட்மேன் சார் பேசின பேசினது, அப்புறம் ஜாக்கோட ஸ்பேஸில் வந்து ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் பேசினது, அங்கே போயிட்டு வந்த ஒரு சிஸ்டர் வந்து அதை வந்து ஷேர் பண்ணது, அதை பற்றிலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காலாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபேன்ஸ் மீட்டு ஓகே என்றைக்கு நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேளச்சேரியில் ஏ டு பி, அங்கே பிஹைண்ட் வுட்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலங்க. To be very frank with you guys, எனக்கு இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் பற்றி, அதுக்கப்புறம் இந்த ஃபேன்ஸ் மீட்டு பற்றி பெருசாலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஷோ முடிஞ்சிச்சு, அதோடு நான் விட்டுருவேன். பட் ஆனால் இந்த வாட்டி அஸ் எ ரிவ்யூவராக வந்து நான் இன்ஃபர்மேஷன் சொல்லணுன்றதுக்காகவே கொஞ்சம் விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணி அங்கங்கே அந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்காக எல்லாத்தையும் அப்டேட்டாக கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம் கூட சரி okay one or two months வந்து சேனலே நடத்துவாங்க அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் இந்த ட்விட்டர் ஸ்பேஸும் வந்து ப்ரைவேட்டாக அவங்கவுங்க ஃபேன்ஸ் வந்து அதை க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த வருஷம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கும் சேனலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து இந்த ஃபேன்ஸ் மீட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. இதுவுமே சேனல் வந்து க்ரியேட் அது வந்து வைப்பாங்களா, இல்லைனா வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் அதை பண்ணுவாங்களா, சேனலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையா, எனக்கு எதுன்னு தெரியல. பட் ஆனால் பிஹைண்ட் வுட்ஸ் அப்படின்னும் போது நான் தீபக் இது பார்த்தேன், சௌந்தர்யா அதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னும் போது அந்த பிஹைண்ட் வுட்ஸ்னும் போது அது விஜய் டிவிக்கு அந்த ஒரு சேனலுக்கான சம்மந்தம் தான் இருக்குது. பட் ஆனால் அது எப்படி என்ன அதுக்கான ப்ரொசீஜர்லாம் எனக்கு தெரியல கைஸ். இது ஜாக்துமே வந்து பிஹைண்ட் வுட்ஸ் பண்ண போகிறாங்களா, இல்லைனா அது ப்ரைவேட்டாக வேறு ஏதாவது ஃபேன்ஸ் மீட் சேர்த்து ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து எதாவது பண்ணுறாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால், இல்லை ஆல்ரெடி நீங்கள் யாராவது ஃபேன்ஸ் மீட்லாம் போயிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் எனக்கும் இதெல்லாம் புதுசு தான், அதனால் வந்து இதில் ஏதாவது வந்து மிஸ்டேக்ஸை சொல்லியிருந்தேன் சொன்னேன்னா சாரி கைஸ். எனக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் அதாவது என்னன்னு தெரியும், பட் ஆனால் அது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க என்ன ஏதுன்றதுலாம் எனக்கு பெருசாக தெரியல. ஸோ ஜாக்கோட ஃபேன்ஸ் மீட் வந்து பிப்ரவரி ஃபிஃப்த் கம்மிங் வெனஸ்டே போல் இருக்குது. வெனஸ்டே நம்ம சப்ஸ்கிரைபரோ இல்லை நம்மளோட சேனல் சப்போர்ட்டர்ஸோ யாராவது போகணுன்னா போய் பாருங்கள். இல்லை பார்த்துட்டு வந்தவங்க யாராவது என் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா?
என்னென்ன நீங்கள் எதாவது கொஸ்டின்ஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ பிப்ரவரி ஃபிஃப்த்து, அதாவது அதாவது கம்மிங் வெனஸ்டேன்னு நினைக்கிறேன். ஃபிஃப்த்துனா வெனஸ்டே வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் நடக்குது போல் இருக்குது. வேளச்சேரியில் ஏ டு பி அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அது வந்து வீக் டேவாகவும் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்லாம் தெரியல. அப்படின்னாலுமே நம்ம ஜாக்குக்கான ஒரு ஒரு பெரிய க்ரௌட் இருக்குது இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக அதை போய் அட்டன் பண்ணுவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்படி யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லேயும் நம்மளோட சேனல் சப்போர்ட்டர்ஸ்லேயும் யாராச்சும் போனீங்கன்னா, இல்லை போகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ இது பார்த்துட்டு அங்கே போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை போயிட்டு வந்தவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்ததுன்னா அவங்க வந்து நம்ம சேனலில் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாக் அண்ட் சில் அவங்க சேனல் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. அதாவது முத்து, மஞ்சரி, ஜாக் மூணு பேருமே சேர்ந்து காமெடியாக ஒரு வைப் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. அது ப்ரொமோ மட்டும்தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டம் ஆனதுக்கப்புறம் அந்த ஷோ வரும் அப்படிங்கிற மாதிரி, ஐ மீன் அவங்க சேனலில் அது வந்து அவங்க போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு ப்ரொமோ மட்டும்தான் வந்திருக்கு. பிக் பாஸ் கொண்டா அதாவது சேனல் சொல்லியிருப்பாங்க போல், அது பிக் பாஸ் கொண்டாட்டத்துலேருந்து ஏதாவது ரிலேட் பண்ணி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ வந்து முத்து, மஞ்சரி, ஜாக் மூணு பேர் மட்டும் ஏதோ வைப் பண்ணதா ஜாலியாக இருக்குது அப்படின்னு நான் அந்த ப்ரொமோவில் ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் பார்த்தேன். மஞ்சரி கிட்ட வந்து உங்களுக்கு மஞ்சரியை வந்து ஜாக் வந்து இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி, உங்களுக்கு பிடிச்சாலும் ஒருத்தர் யாருன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி ஜா மஞ்சரி அந்த சைட் திரும்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி, அதுக்கப்புறம் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா அப்படின்னு ஜாக் கேட்குற மாதிரி, டேய் மஞ்சரி என் ஃபோன் இருக்குது நீ எடுத்து பண்ணிடு அப்படின்னும் போது இல்லை இல்லை அதில் டேட்டா பிளான் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று அவங்க மஞ்சரி சொல்லுவோம், இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி உனக்கு டேட்டா பிளான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க கலாய்க்கிற மாதிரி அதெல்லாம் வந்தது. ஸோ ப்ரொமோவில் இது வந்தது. நம்மளுக்கு வந்து ஃபுல் கண்டென்ட் வந்து ஆஃப்டர் பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்புறம் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்தோடனே அதை பார்த்துட்டு அதை பேசலாம். இது ப்ரொமோ மட்டும்தான் வந்திருக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் வந்து ஜாக்குக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ்லாம் க்ரியேட் பண்ணாங்களா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஸ்பேஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல. இந்த மாதிரி வந்து அவங்க போயிட்டு வந்து என்ன மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு. நான் பிக் பாஸ் கொண்டாட்டம் பார்ப்பேனான்னு எனக்கு தெரியல, பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. மேபி ஜாக்குது கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா உட்காந்து பார்க்கலாம், தெரியல. பட் ஆனால் ஆப்வியஸாக நான் வந்து என்னென்னா இது சேனல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது சேனலுக்கே உரிய ஒரு சில ஸ்பெசிஃபிக் பர்சன்ஸுக்கு அவங்க ப்ரையாரிட்டி கொடுத்துருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அதுதான் சேனலோட ஸ்ட்ராட்டஜி, சேனலோட பாலிடிக்ஸ். இதை நம்ம வந்து ஃபினாலேயே பார்த்தோம். அப்படின்னும் போது அது கண்டிப்பாக அங்கே இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கறது இல்லாமல் நியாயமாக டிசர்விங்காக இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு சரியாக சொல்ல தெரியல. பட் ஆனால் ஜாக்குக்குன்ற மாதிரி ஒரு சில ஒரு சிலது ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் இருந்திருக்கு போல இருக்குது. பட் ஆனால் அதையும் மீறி சேனலோட பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த பாலிட்டிக்ஸும் கொஞ்சம் இருந்திருக்கு. ஒரு சில இது வந்து ரொம்பவே ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு சிலருக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஸ்பெஷல் ரெக்கக்னேஷனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் சொன்னதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. அப்போ வந்து அவங்களும் வந்து ஃபுல்லாக எல்லா கண்டென்ட்டும் சொல்லலை. அங்கே மற்றவங்களுமே இருந்தாங்க ஸ்பேஸில். அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்தையுமே சொல்லிடாதீங்க, ஏன்னா அந்த ஷோவோட இன்ட்ரெஸ்ட் போயிடும், என்னென்னலாம் சொல்லணுமோ பிட்ஸ் அண்ட் பீஸாக சொல்லுங்கள், அதுக்கப்புறம் ஷோ வந்ததுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் அவங்க எது எதெல்லாம் சொல்லலைன்ற மாதிரி நீங்கள் திரு திருப்பி வந்து ஸ்பேஸில் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு ஓவராலாக மட்டும் சொல்லிவிடுங்க பிட்ஸ் அண்ட் பீசஸாக, எது வரலையோ அதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த சிஸ்டரும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிட்ஸ் அண்ட் பீஸாக சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒருவேளை உங்களுக்கு பிக் பாஸ் கொண்டாட்டம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு வந்து என்னோட இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டே பார்த்தா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, இல்லை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது போல். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராஜுபாய் தான் கலாய்ச்சிருக்கார் போல இருக்கு. ஹோஸ்ட் பிரியங்கா அப்படின்னும் போது டாப் சிக்ஸ் கண்டஸ்டன்ஸை வச்சு கொஞ்சம் ரோஸ்ட் கொடுத்தாங்க போல். அது ரோஸ்ட்னா ரோஸ்ட் கூட இல்லை, சும்மா அப்படி அது ரோஸ்ட் மாதிரி ஒரு கலாய்ச்சல் பண்ணாங்க போல இருக்கு, கலாய்ச்சிட்டு விட்டாங்க போல இருக்கு. அதில் வந்து என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த ரோஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லலாம். அப்புறம் முத்து வந்து பைக் வின் பண்ணார் இல்லைங்களா, அந்த ஏ டு பி அந்த வின்னர் பிக் பாஸில். ஸோ அந்த பைக்கு கொடுத்தாங்க போல். அதுக்கப்புறம் அந்த தலப்பா கட்டுலாம் அவருக்கு கட்டி அந்த ஊர் தலைவர் அந்த மாதிரி ஒரு இதுவாக மரியாதை பண்ணாங்க போல் இருக்குது முத்துவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஜாக்குக்கு எதாவது பண்ணாங்களா அப்படின்னும் போது ஜாக்குக்கும் எதுவும் பண்ணாங்க போல இருக்குது. நம்மெல்லாம் எப்பயுமே நம்ம ஜாக்குக்கு ஒரு அழகான பேர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, குயின் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸ்ப்ரீ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த ஸ்பேஸில் அந்த சிஸ்டர் கிட்ட. அதாவது இவங்க வந்து அங்கே போய் லைவ்ல பார்க்கும்போது அது ஓகேவாக இருந்தது. பட் ஆனால் எபிசோடில் எப்படி நம்மளுக்கு காட்டுவாங்கன்னு தெரியல அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. வரும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு அதை காட்டுறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக எபிசோடில் என்ன தேவையோ அதை மட்டும் தான் காட்டுவாங்க, எல்லாத்தையும் காட்ட மாட்டாங்க. அது சேனலோட பியூர் பாலிட்டிக்ஸாக தான் இருக்கும். அப்படின்னா நம்ம இப்போ இந்த சிஸ்டர் சொன்ன இன்ஃபர்மேஷனையும் எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் எபிசோடையும் பார்ப்போம், எப்படி வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி என்ன பேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எபிசோடில் பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஜாக்குக்கும் வந்து சரி அந்த அவார்ட் மாதிரி எதாவது பண்ணாங்களா அப்படின்னா ஸ்ட்ராங் விமன் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி அவங்களுக்கு அந்த ஃபினாலேல கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, சூப்பர் ஸ்ட்ராங் அப்படின்னு, அந்த மாதிரி ஸ்ட்ராங் விமன் அப்படின்னு கொடுத்துரு அதை மீன் பண்ணி குயின் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி ஒன்று கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அது ஒன்று இருந்திருக்கு. முத்துக்கு பைக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து ராஜுபாய் அந்த ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சாங் சொல்லி அது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கலை கலாய்ச்சிருக்கார் போல இருக்குது. அதில் வந்து முக்கியமாக நம்ம முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா வாயில் வடை சுடுவான் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அது யாருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா அது முத்து அப்படிங்கிற மாதிரி ஸ்டாம்ப் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்மளுக்கே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்ன மண்டை கழுவுறதுன்னு ஒன்று இருக்கும், இது கொஞ்சம் டீசெண்டாக வாயில் வடை சுடுறது அப்படின்னு. ம் அதாவது ஸ்ட்ராங்காக சுட்டதுனால தானே பேர் வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அது வந்து அதை கலாய்ச்சிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம சௌந்தர்யாவை பார்த்தீங்கன்னா வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். அவங்களும் வந்து அதுக்கு அப்ஜெக்ட்லாம் பண்ணவே இல்லையா. அவங்க வந்து ஆமாம் நான் பைத்தியம் தான், நான் வந்து பைத்தியம்னா என் இன்னும் அங்கே இருந்த மற்றவங்களாம் என்னை விட ஜாஸ்தி பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க அவங்களுக்கே உரிய அந்த ஃப்ளோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவங்க ரஞ்சித்தும் அவங்களோட ஒய்ஃப் பிரியா அவங்களுக்குரிய அந்த ரொமான்ஸ் அது ஏதோ கொஞ்சம் இருந்துச்சு போல். ஆல்ரெடி நம்ம ரஞ்சித் சாரோட எவிக்ஷன்லேயே அதை பார்த்தோம் அவங்க ஒய்ஃப்க்கானது விஷயம் அப்படின்னும் போது இங்கே அது இன்னும் கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க போல். அதுக்கப்புறம் விஷாலுக்கு என்ன பேர் கொடுத்தாங்கன்னு கேட்கலையே. விஷாலுக்கு வந்து தீராத விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு போட்டு ஏதோ கலாய்ச்ச மாதிரி இருக்குது. சரி அப்போ நம்ம இது வந்து விஷால் ரயன் ரெண்டு பேருக்கும் பண்ணியிருக்காங்க போல். ஆனால் விஷால் தானே அதில் ஃபஸ்ட்டு, ஸோ அதை வந்து அவருக்கான விஷயமா அது அப்படி ரோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வேற என்ன, ஜாக்கு ஜாக்கு கிட்டே கலாய்க்கும் போது ஜாக்கு திருப்பி போட்டுட்டாங்களாம் அந்த கவுண்டரை. அது வந்து ராஜுபாய்க்கு பல்ப் ஆயிடுச்சு போல இருக்குது. அவர் என்னமோ ஒன்று சொன்னாராம், இவங்க ரெண்டு செகண்டில் தானே அந்த கேம் விட்டு வந்தாங்க, அப்போ வந்து அந்த மூணு செகண்டில் வந்துட்டு இப்படி பண்ணிட்டீங்களா அப்படி இப்படின்னு ஏதோ கேட்டிருக்காங்க போல். அதுக்கு அவங்க ஏதோ செம்ம கவுண்டர் போட்டிருக்காங்க. சார் ப்ளஸ் அதுக்கு போட்டாங்களா இல்லை வேறு எதுக்கு போட்டாங்கன்னு தெரில. ஒரு இடத்துல வந்து நான் இதை வந்து வேற வேற ஒரு அங்கே போயிட்டு வந்த இன்னொரு ஒரு ஒரு பிரதர் ஒரு ஸ்பேஸில் வேறு ஸ்பேஸில் ஷேர் பண்ணியிருந்தார். எப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது இந்த மூணு செகண்ட் பற்றி ராஜுபாய் கலாய்ச்சதுக்கு இவங்க அந்த ஆன்சர் சொன்னாங்களா ஜாக்கு, இல்லை வேறு எதுக்கு சொன்னாங்கன்னு தெரில. என்ன மாதிரி சொல்லியிருப்பாங்க ராஜுபாய் கிட்ட, நீங்கள் கலாய்க்கிறதுனா சொல்லிட்டு கலாய்ங்க, எங்களுக்கு தெரியவே மாட்டேது நீங்கள் கலாய்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ராஜுபாய்க்கு திருப்பி அவங்க கவுண்டர் போடவும் அவர் பல்ப் வாங்கின மாதிரி ஆயிடுச்சான். அம்மா வாங்கின சேலரிக்கு கொஞ்சம் ஏதாவது வேலை செய்யணும் இல்லைம்மா வாங்கின சம்பளத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ராஜுபாய் சொல்லியிருக்கார் போல். ஸோ ஜாக் அங்கே செம்மையாக கவுண்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று இது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இவங்க அது என்ன இது ஃபேட்மேன் சார், அது வந்து தீபக்கோட ஃபேன்ஸ் மீட்லையா இல்லை இந்த கொண்டாட்டத்துலையான்னு தெரியல. அவர் ஏதோ ஒரு ஸ்பேஸில் அவர் அவரது பஞ்சாயத்து தான் பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது இந்த சீசனில். அவர் வின் பண்ணாரோ, கண்டஸ்டண்ட்டாக உள்ள பத்து வாரம் இருந்தாரோ இல்லையோ, வின் பண்ணாரோ பண்ணலையோ, இல்லை ரிவ்யூ பண்ணாரோ பண்ணலையோ, ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவருக்கான விஷயங்கள் தான் இன்னமும் ஸ்டில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அப்படி வந்து யாரோ வந்து அவர் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன்னா சௌந்தர்யா ஃபேன்ஸ் மீட்டில் அவர் தான் வந்து ஆங்கர் இன்டர்வியூ பண்ணார் சௌந்தர்யாவை அப்படின்னும் போது, தீபக்கோட ஃபேன்ஸ் மீட்டிங் நீங்கள் போகலையா அப்படின்ற மாதிரி யாரோ கேட்டாங்க. அவர் வந்து அந்த சௌந்தர்யா அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு ஃபேன்ஸ் மீட் முடிச்சு வந்தப்புறம் அவர் வந்து சொன்னார், தீபக் தான் முத்து தானே வரணும், நான் ஏன் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னார். அது கரெக்டு தான் வச்சுக்கிட்டாலுமே முத்துவோட பிஆரை இவர் தானே வேலை செஞ்சார், இப்போ தீபக் தனி முத்து தீபக் முத்து தனி கேட்டகரி, இப்போ நான் அந்த அந்த லிஸ்ட்டில் என்னை சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்ன மாதிரி தான் இருந்தது. இப்போ இவர் விஷால் சைடுக்கு தான் ரொம்பவே அந்த என்ன சொல்கிறது அந்த ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்காரு. அப்படின்னும் போது சௌந்தர்யாவுக்கு கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டால், ஜாக்லினை வந்து மட்டன் தட்டியாச்சு. ஜாக்லின் ஃபேன்ஸ்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க ஃபேட்மேன் மேலே. சரி, முத்துவும் வந்து முத்துக்கு பிஆர் வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் முத்துவோட ஃபேன்ஸே வந்து நீ கம்முன்னு இருந்தாலே முத்துவை வின் பண்ண வச்சிருவோம் நாங்கள், நீ வாயை விட்டு எங்கே முத்துக்கு வந்து ஆப்படிச்சிட போகிற அப்படிங்கிற மாதிரி முத்துவோட ஃபேன்ஸ் வந்து வேறு விதமாக அவர் மேலே கோவமாக இருக்காங்க. அப்படின்னாலுமே இப்படி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே உட்காந்து பண்ணிட்டு வெளில வந்தால் சோஷியல் மீடியாவை எப்படிப்பா சப்போ எப்படிப்பா சமாளிக்கிறதா அப்படிங்கிற இடத்துல ஏதோ ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே போய் ஏதோ ஒரு ஃபேன்ஸ் கிட்ட போய் சரண்டர் ஆகிடணும் அப்படின்னா அப்படி சரண்டர் ஆனது தான் சௌந்தர்யா ஃபேன்ஸ் கிட்ட இவர் ஃபேட்மேனே தவிர அவர் ரொம்ப ஜென்யூனாலாம் சௌந்தர்யா ஃபேன்ஸ் கிட்ட சரண்டர்லாம் ஆகலை. ஏன்னா சௌந்தர்யாவை பற்றி அவர் எவ்வளோ பேசியிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியும். வெளில இருக்கும்போது முத்துக்கு பேசின மாதிரி ஜாக்லின் ரன்னராக வரணும், ஜாக்லின் ஏதோ ஒரு இடத்துல பேசியிருப்பார். ஆனால் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் சௌந்தர்யாவே முத்துவோடது அவரது ஒப்பீனியன் உள்ளே மாறலை. வெளில வந்து ஜாக்லின் ஒரு மாதிரி, உள்ளே போனப்புறம் ஒரு மாதிரி மாறிச்சு. சௌந்தர்யா தான் வெளில வந்து அவர் ஃபுல்லாக கழுவி ஊற்றிருப்பாரு. உள்ளே போனோடனே ஜாக்லினை விட சௌந்தர்யா பெட்டர்னு பேசியிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணாரே தவிர முத்துவை பற்றி அவரோட ஒப்பீனியன் உள்ளேயும் சரி வெளியும் சரி ஒரே மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ தீபக் ஃபேன்ஸ் மீட்டுக்கு ஏன் முத்து வரலன்னு கேட்டால் அது சாரி நீங்கள் ஏன் போகலன்னு கேட்டால் முத்து தானே அதுக்கு வரணும், நான் நான் ஏன் போகணும் அப்படிங்கிற மாதிரி. எப்பா என் லிஸ்ட்டில் இப்போ முத்து கிடையவே கிடையாது, விஷால் தான் இருக்கார். நான் வந்து ஏதோ நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக சௌந்தர்யா ஃபேன்ஸ் கிட்ட சரண்டர் ஆயிட்டேன். ஆனால் எனக்கான ஜென்யூன் இது ரெக்கக்னேஷனை யார் கொடுப்பேன்னு பார்த்தா அது விஷால் தான் அப்படிங்கிற மாதிரி விஷால் கூட தான் ரொம்பவே க்ளோஸாக இருக்கார். மேபி விஷாலை வச்சு ஏதாவது படம் பண்ணியிருக்காரா, பண்ண போகிறாரா, இல்லை ஆல்ரெடி பண்ண படத்தில் இவர் ப்ரொடக்ஷனாக எனக்கு தெரியலை. அது ஒன்று வந்து சஸ்பென்ஸாகவே இருக்குது. அதில் தான் ரொம்ப பிஸியாக இருக்கார் போல இருக்குது விஷால். ஏன்னா விஷாலுக்குன்னு தனியாக ஃபேன்ஸ் இருக்காங்க ஒத்துக்கிறேன். பட் ஆனால் சௌந்தர்யா அளவுக்கு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க் தான். அப்படின்னா இவருக்கு விஷாலை பிடிக்கும், சௌந்தர்யாவையும் பிடிக்காது, ஜாக்லினையும் பிடிக்காது. முத்து வந்து ஒரு கமர்ஷியல் இவரோட கமர்ஷியல் பர்பஸ்க்காக முத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணார். ஆனால் அவர் நியாயமாக அவரோட ஃபுல் இதுவும் வந்து சப்போர்ட்டும் யாருக்கு கொடுத்தாருன்னு பார்த்தா விஷாலுக்கு தான் கொடுத்தார். அது உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி. ஆனால் அது தெரியும் முத்துக்கு தெரிகிற மாதிரி கொடுத்த இவர் விஷாலுக்கு தெரியாத மாதிரி கொடுத்தாரு. ஏன்னா இதை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். அங்கே பணப்பெட்டி விஷயத்துலையுமே ரெண்டு மூணு இடத்துல விஷாலை போவேணான்னு கண்ணு காமிச்சது ஃபேட்மேன் தான். அவரோட ஸ்பேஸில் அவரே சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது நம்மளுக்கு அவர் முத்துக்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் தான் தெரிஞ்சது. ஆனால் தெரிஞ்ச தெரியாமல உள்ள டைரெக்டாக விஷால் இன்டைரக்டாக விஷாலுக்கு நின்று இருக்காருன்றது தர்ஷிகா கூட சண்டை போடும் போது தெரிஞ்சது. அப்படின்னா இப்போ விஷாலை வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரா இல்லை ஆல்ரெடி பண்ண படம் ரிலீஸ் ஆக போதா என்னன்னு தெரியல. ஆனால் விஷாலுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொம்பு தூக்கிட்டு இருக்காருன்றது மட்டும் பார்க்க முடியுது. ஏன்னா அவர் ஹீரோயிக் மெட்டீரியல் அப்படிங்கிறத அவர் உள்ளேயும் சரி வெளியும் சரி அதை பண்ணிட்டுருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி விஷாலோடது ஒரு ஆல்பம் சாங்கும் வந்துச்சு. நான் அதையும் பார்த்தேன். நீங்கள் யாராவது பார்த்துருந்தா அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் அதை பற்றி பேசுகிறேன், ஓகேங்களா? ஸோ இது இப்படி போச்சு. இந்த இடத்துல வந்து சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் வந்து சேர்ந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு கப்பு கொடுத்த மாதிரி, அதாவது பிக் பாஸ் வந்து ரன்னருக்கு ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் கொடுக்கல இல்லைங்களா கப்பு, அதனால் சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து எங்கள் எங்களோட பீப்புள் வின்னர் வந்து சௌந்தர்யா தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து அந்த ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காங்க. அதுதான் சோஷியல் மீடியாலலாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றியுமே வந்து ஒரு அந்த ஃபேன்ஸ் மீட் முடிஞ்சோடனே வந்து ஸ்பேஸில் பேசும்போது நீங்கள்லாம் அவங்க சௌந்தர்யாக்காக கொடுக்க சொன்னதை நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து ஃபேட்மேன்லாம் கொடுக்கலங்க, அவங்களோட சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஸ்பேஸில் கொடுக்க சொன்னதை இவர் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவங்க சார்பாக இவர் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். எல்லாருமா சேர்ந்து அந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க காசு போட்டு, ஓகேங்களா. இது வந்து ஃபேட்மேன் எல்லாம் ஒன்றும் கொடுக்கல. அதாவது நான் சொன்ன மாதிரி எது யாரோ ஒருத்தர்கிட்ட சரண்டர் ஆகிடணும் சோஷியல் மீடியாவில். அவருக்கு ஜாக்லினை சுத்தமாக பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா ஜாக்லின் போட்டு கொடுத்துட்டாங்க ஹோஸ்ட்டுக்கிட்ட அப்படின்னும் போது அப்போ வந்து சௌந்தர்யாவை வந்து நம்ம வெளில பேசிட்டோம், ஆனால் உள்ளே வந்து இப்போ மாற்றி சொல்லிட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஃபேன்ஸ் கிட்ட சரண்டர் ஆகிட்டார். ஆனால் அவர் ஜென்யூனாக சப்போர்ட் பண்ணுறது விஷாலுக்கு தான், முத்துக்கு கூட கிடையாது இன்ஃபேக்ட், ஓகேங்களா. இப்போ பாருங்களேன், முத்துவும் ஃபேட்மேனும் எங்கேயும் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா என்ன? முத்து தீபக் கூட அங்கங்கே இருக்கிற மாதிரி பார்க்குறோம் இல்லை சோஷியல் மீடியாவில். இப்போ ஜாக் வீட்டில் கூட முத்து வைப் பண்ணதா, ஆனால் ஃபேட்மேனையும் முத்தியும் சேர்ந்த மாதிரியே பார்க்கவே முடியலையே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து தீபக்கோட ஃபேன்ஸ் மீட்டிங் இவர் போகலங்கிறது இன்னொரு ரீசன் என்ன சொன்னார்னா, தீபக்கோட ஒய்ஃபு எங்கே பார்த்தாலும் ஃபேட்மேனை முறைக்கிறாங்களாம், அதையும் அவரே சொன்னார். இது வந்துட்டு அவர் இதில் கூட தமிழ்லாம் கூட ஒரு சில இதில் இருந்தது சோஷியல் மீடியாவில். என்னப்பா நான் சும்மா அப்படி போய் எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டால் கூட, அதாவது இந்த ஃபினாலேயிலையோ இப்போ இந்த கொண்டாட்டத்தில் எங்கே போனாலுமே தீபக் ஒய்ஃப் என்னை பார்த்தா அப்படி முறைக்கிறாங்க, எப்படி இருக்கீங்கன்னு சும்மா ஒரு பார்வையில் பார்த்தா கூட அவங்க அப்படி முறைக்கிறாங்க அப்படின்னு. அந்த ரீசன் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அதை எப்படி புரிஞ்சுது அப்படின்னா, ஃபேட்மேன் உள்ளே போனதுனால தான் தீபக் வெளில வந்தார் அப்படிங்கிற மாதிரி தீபக் ஒய்ஃப்க்கு கோவம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எத்தனை பேர் கெஸ் பண்ணீங்கன்னு தெரியல. ஏன்னா டாப் ஃபைவ்ல வர வேண்டிய ஒரு ஆள் தான் தீபக்கு. இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு இடத்துல இது எபிசோடில் வந்ததான்னு எனக்கு தெரில, அதாவது முத்து ஆனந்தி சொன்ன அதே விஷயந்தான், தீபக் ஏன் வெளில போனார் அப்படின்னா தீபக் ஒரு வில்லன் இருந்திருக்கணும், வில்லன் இல்லை அவர் ஹீரோவே தெரிஞ்சார் அதனால போனார் அப்படின்னு சொன்னது. இவர் வந்து ஒரு இடத்துல ஓப்பனாக தீபக் நீ வந்து நீங்கள் முத்து மற்றவங்களுக்கு எல்லாம் பேசுனீங்க சண்டை போட்டீங்களே, நீங்கள் முத்து ஏதாவது தப்பு பண்ணால் கேட்டிங்களா, முத்துக்கிட்ட சண்டை போட்டிங்களா, முத்துக்கிட்ட கான்ட்ரவர்சி ஆச்சா அப்படின்னு தீபக் கிட்டேயும் அதே கேள்வியை முத்துக்கிட்டையும் கேட்டிருப்பாரு. அவர் செஞ்ச எனக்கு தெரிஞ்சு அவர் உருப்படியாக செஞ்சது அது ஒன்று தான், அதை போட்டு உடச்சிருப்பாரு. அப்போ வந்து முத்து நீ கூட தான் வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்களா, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி, இது மற்றவங்க கேமை பாதிக்காதா அப்படின்ற மாதிரி. இது மற்றவங்க கேம் பாதிக்காதான்னு அவ்வளோ நல்ல விதமாலாம் சொல்லலை. ஸோ வந்து தீபக் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் கார்னர் பண்ணியிருப்பார். அதாவது நீங்கள் வந்து ஏன் முத்துவ கேள்வியே கேட்கல, தம்பின்றது ஓகே, ஆனால் அதுக்காக எதுவுமே அவனை கொஸ்டின் பண்ணலை, கேள்வி கேட்கல, அவன் தப்பு செய்யும்போது சொல்லலை அப்படின்னும் போது இது எந்த மாதிரி விஷயம் அப்படின்னும் போது இதை தான் சௌந்தர்யா கிட்டேயும் ஜாக்லின் கிட்ட கூட சொல்லியிருப்பார் அவர். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் சேஃப் ப்ளே பண்ணுறாங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்க மாட்டுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கான்ட்ரவர்சிக்குள்ளே வர மாட்டுறாங்க, அதை நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அது அவங்க ப்ளே, அதுக்குள்ளே நாங்கள் போனோம் மாதிரி ஜாக்லினும் சௌந்தர்யம் பட்டும் படாமல் அந்த விஷயத்தை விட்டுருவாங்க. இதை ஜனங்க கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண விதமாக, அதனால் தீபக்கோட ஓட்டிங் குறைஞ்சதான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு நாளில் ஓட்டிங் குறையறதுலாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த உள்ளே சொன்ன உடனே இப்போ தீபக் எலிமினேட் ஆகிறதுக்கு இப்போ நம்மள மாதிரி பேசிகிட்டு இருக்கோங்க அதுவும் ஒரு காரணமாக இருக்குமா அப்படின்னு பேசும்போது அப்போது தீபக்கையும் முத்துவையும் அவங்களோட பாண்டிங் ஏதோ ஒரு இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணது ஃபேட்மேன் தான் அப்படின்னு சொன்னால் அது தீபக் ஒய்ஃப்க்கு கோவம் தானே வரும். நீங்கள் வாய் வச்சுட்டு சும்மா இருந்தாலே அவர் வந்திருப்பார், நீங்கள் அதை எக்ஸ்போஸ் பண்ணி டாப் ஃபைவ்ல வர வேண்டியவர் வெளில அனுப்பிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி கோவம் வரதானே செய்யும். ஸோ அந்த கோவமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து தீபக் ஒய்ஃப் பார்த்தா இவர் அப்படி அலறாருமா, அவங்க ஒய்ஃப் தீபக் பார்த்தா கூட இல்லை, தீபக் ஒய்ஃப் பார்த்தா அப்படி அலறாருன்னா நம்மளுக்கு தெரியும் தீபக் ஒய்ஃப் எவ்வளோ வந்து டக்குன்னு வந்து ஒரு விஷயத்த ஷார்ப்பாக சொல்லுவாங்க, ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்கன்னு அவங்க உள்ளே வரும்போதே நம்ம பார்த்துருக்கோம்னா, இதில் வந்து எனக்கு தீபக் விட தீபக் ஒய்ஃப் கண்டிப்பாக பிடிச்சிதுங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா தீபக்கோட அந்த ஜென்யூன் அந்த ரெஸ்பெக்ட் எல்லாமே வந்து ஜாஸ்தியான மூமெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா தீபக் ஒய்ஃப் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான். அவர் கேம் எப்படி ஆனாரோ என்னமோ, ஆனால் ஒரு நல்ல ஃபேமிலி மேனாக ஃபேமிலியை பார்த்துக்கிறாருன்ற ரெக்கக்னேஷன் அவங்க ஒய்ஃபும் அவங்க பையனும் உள்ளே வந்து கொடுத்ததுக்கப்புறம் தான் அவருக்கான அந்த ஒரு விஷயமே ஒரு பீக்கில் போச்சுன்றது எல்லாராலும் ஒத்துக்கப்பட வேண்டிய ஒரு உண்மை. இதில் தீபக் ஆடி தான் அந்த ஜென்யூன் ஜென்டில்மேன் பா வாங்கினாருன்றது கிடையாது. அவர் ஒரு ஃபேமிலி மேனாக அவங்க ஒய்ஃபையும் அந்த குழந்தையும் அந்த ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற இடத்துல அந்த ஒரு நல்ல பாண்டிங்கை க்ரியேட் பண்ணி ஒரு நல்ல விஷயமா அவர் பண்ணுறாரு அப்படிங்கிறத அவங்க ஒய்ஃப் வந்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ரியாலிட்டியை வந்து அவங்க ஒய்ஃப் மேபி அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வராமலாம் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலுமே வந்து அந்த ஒரு பொண்ணு வந்து அந்த ரெக்கக்னேஷனை ஒரு ஆம்பளைக்கு கொடுக்கும்போது தான் அந்த ஆம்பளைக்கான அழகு வெளியே தெரியும், அந்த ஆம்பளைக்கான ஒரு அந்த ஒரு ஜென்யூனிட்டி வெளில தெரியும். அப்படின்னா அப்படி தெரிஞ்சது தான் தீபக்கோட வெற்றியை நான் பார்க்குறேன். இந்த இடத்துல வந்து இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா அப் அதே வந்து உள்ளே வந்து தீபக்கோட ஒய்ஃப் வந்தோடனே தீபக் நம்ம யாரெல்லாம் அட்டாக் பண்ணதான் நம்ம சொல்கிறோமோ, ஜாக்லின் ஆகட்டும், மஞ்சரி ஆகட்டும், சௌந்தர்யா ஆகட்டும், அவங்களுக்கெல்லாம் தீபக் ஒய்ஃப் ஒரு கிரெடிட்டும் கொடுத்துருப்பாங்க. மஞ்சரி ஸ்ட்ராங், நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தாலும் செம்ம ஸ்ட்ராங் அப்படின்னு சொன்னதுலேருந்து அவங்க வந்து மஞ்சரி வந்து சிங்கிள் பேரண்ட்டாக ஒரு சிங்க பெண்ணுன்னு அவங்களுக்கு அந்த ஒரு அப்ரிசியேஷனை தீபக் ஒய்ஃப் சொன்னதுக்கு அப்புறம் தான் தீபக் கொஞ்சம் மஞ்சரி கூட க்ளோஸ் ஆகுவார், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பாண்டிங்கில். அது ஒன்று நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, கவனிச்சு பாருங்கள். அதே அதே மாதிரி ஜாக்லினையும் வந்து ஜாக்லின் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நைட்டு நைட்டு ஒரு two o'clock two A M friend அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டூ ஓ கிளாக் கூட ஃபோன் பண்ணி ஒரு ஹெல்ப் வேணும்னு கேட்டால் அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறவங்க ஜாக்லினாக இருப்பாங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் உள்ளே வந்து சௌந்தர்யா கிட்டலாம் எல்லாம் பேசினதுக்கப்புறம் தான் சௌந்தர்யாக்கும் தீபக் மேலே இருந்த அந்த ஒரு விஷயம் மாறி அவங்களும் கொஞ்சம் பிரதர் ப்ரோ அப்படின்னு கூப்பிட்ற இடத்துக்கு போவாங்க. அப்படின்னா தீபக்குமே இதை வந்து அவங்களோட ஒய்ஃப் கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவர் வந்து க்ளோஸாக நினைக்கிற அருணை போட்டு ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க தீபக்கோட ஒய்ஃப். ஸோ இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு தீபக் ஒய்ஃப்கே வந்து தீபக் வந்து சௌந்தர்யா கிட்டேயும் ஜாக்லின் கிட்டேயும் மஞ்சரி கிட்டேயும் கொஞ்சம் ஆட்டிடியூடாகவும் கொஞ்சம் வந்து அந்த ஒரு ஈகோ தனத்தோடவும் நடந்துக்கிட்டதை தீபக் ஒய்ஃப் சென்ஸ் பண்ணதுனால தான் அதை கொஞ்சம் சட்டில் ஆக்கணுன்றதுக்காக ஆப்வியஸாக உள்ளே வந்து அந்த அப்ரிசியேஷனை கொடுத்தாங்கன்னு எனக்கு அப்போ ஃபீல் ஆச்சு. இதை வந்து ப்ரூஃப் பண்ணுற விதமாக தான் ஒரு இடத்துல ஹோஸ்ட்டுக்கிட்டேயே கூட தீபக் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, சரி, உள்ளே வந்து அவங்கவுங்க ஒப்பீனியன் சொன்னாங்கல்ல உங்கள் ஃபேமிலி உள்ளே வந்து, அதில் உங்களுக்கு ஏதாவது அக்ரி டு டிஸ்அக்ரி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அப்பயுமே தீபக் எழுந்து சொல்வார், ஜாக்லினை வந்து என் ஒய்ஃப் வந்து டூ ஏஎம் ஃப்ரெண்டுன்னு சொன்னதை என்னால் இப்பயுமே ஒத்துக்க முடியல, பட் ஆனால் அவள் சொன்னா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துலையுமே வந்து ஒய்ஃப் சொன்னதை இவரால் வந்து ஒத்துக்க முடியல அப்படின்னாலுமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணுன்ற இடத்துல செட்டில் ஆகிட்டு, அதுக்கப்புறம் அப்போ ஜாக்லின் ஃபேஸ்க்கும் வந்து கேமரா போயிருக்கும் அந்த ஹோஸ்ட் கிட்ட அவர் பேசும்போது. நான் உங்கள் ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஆனால் தீபக் அண்ணா இன்னுமே நம்மளை வந்து வந்து நம்மளை ட்ரஸ்ட் பண்ணலை, இல்லை நம்ம கூட அந்த அந்த ஒரு கனெக்ட் வரலையே அவருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும் அப்படின்னும் போது, ஸோ இந்த இடத்துல தீபக் ஒய்ஃப் வந்து அவங்களுக்கே உரிய அந்த புரிதலில் இவர் ஆட்டிடியூடு தான் காட்டினாரு இல்லை ஈகோ தான் காட்டினாரு அப்படின்னா அந்த கோவம் பெருசாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து அவங்க மூணு பேருக்கு அந்த அப்ரிசியேஷனை அழகாக கொடுத்துருப்பாங்க தீபக் ஒய்ஃப். ஆனால் அருணை போட்டு ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? அதுதான் அப்படி ஏன் பேசின அருண் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னும் போது தீபக்கோட ஃபேன்ஸ் மீட்டில் இன்னொரு விஷயம் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, தீபக்கோட க்ளோஸ் ஃப்ரெண்டான சஞ்சீவ் சஞ்சீவ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீ சீரியலில் பார்த்துருப்போம். அவங்க ஒய்ஃப் அவங்களும் சீரியல் ஆர்டிஸ்ட் தான், அவங்க பேர் என்ன எனக்கு தெரில. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு ஒரு செக்மெண்ட்டில் தீபக் கூட மட்டும் நடக்கும். அதுக்கப்புறம் இப்போ பார்ட்டு பார்ட்டாக போடுறாங்க இல்லைங்களா யூடியூப்பில். செகண்ட் செக்மெண்ட்டில் வந்து சஞ்சீவ் சஞ்சீவ் ஒய்ஃப், தீபக் தீபக் ஒய்ஃப் இப்படி தான் போகாது. அது கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி ரோஸ்ட் விதமாக அப்படி தான் போகும். ஆ சஞ்சீவ் ஒய்ஃப் பேர் வந்து பிரீத்திங்க. நீங்கள் சன் டிவியில் பொம்மலாட்டம் சீரியல் பார்த்தவங்கள பாக் ஆல்ரெடி பார்த்தவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுவும் ரொம்ப மெகா சீரியல் தான், ரொம்ப ஃபேமஸாக ஹிட்டான சீரியல். அதில் அவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க பொம்மலாட்டம் அப்படிங்கிற சீரியலில். ஸோ அந்த அவங்க அந்த ஆக்ட்ரஸ் தான் வந்து சஞ்சீவோட ஒய்ஃப் அப்படின்னும் போது எல்லாருமே மீடியாக்குள்ளே இருக்கவங்க தான். தீபக் தீபக் ஒய்ஃப், சஞ்சீவ் சஞ்சீவ் ஒய்ஃப் எல்லாமே மீடியாக்குள்ளே இருக்கவங்க அப்படின்னும் போது அருணோட ஃபேன்ஸ் மீட்டில் ஜெஃப்ரி சத்யா அவங்கெல்லாம் கூட வந்தாங்க போல், அர்ச்சனா வந்தாங்க. இவரோட ஃபேன்ஸ் மீட்டில் இவர் ஃப்ரெண்டை கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தீபக்கும் சஞ்சீவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குது. அதாவது இவங்க மேரேஜ்க்கு முன்னாடி இருந்தே இவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது இவங்க பேச்சுலர் லைஃப்லேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் போல். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் வந்து இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் பேச்சுலர்ஸ் லைஃப்பில் ரூமில் ரூம்மேட்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ அப்போத்துலேருந்தே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுதுன்னும் போது மேரேஜ்க்கு அப்புறமும் இவங்க ரெண்டு ஃபேமிலிக்கான அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போகுது அப்படின்னும் போது இப்போ இந்த இடத்துல அவங்க ஒய்ஃபையும் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசணுன்னும் போது இந்த சைடு ரெண்டு லேடிஸ், அதாவது தீபக் ஒய்ஃபையும் சஞ்சீவ் ஒய்ஃபையும் விட்டுட்டு அந்த சைடு தீபக்கையும் சஞ்சீவையும் விட்டுட்டு நடுவில் சோபனா தான் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அவங்க வந்து சரி ஓகே இப்போ இவங்க கிட்ட வந்து நீங்கள் ப்ளஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியும், அதை விட்டுட்டு ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கழுவி ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சஞ்சீவ் ஒய்ஃப் கிட்ட. அதே மாதிரி தீபக்கோட ஒய்ஃப் இதை இன்சைட் உட்காந்து இவங்க ரெண்டு லேடிஸும் சேர்ந்து ரெண்டு ஜென்ஸை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் க்யூட்டாக நல்லா தான் இருந்தது. ஆனால் இதில் நான் எதை இதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு இடத்துல தீபக் ஆட்டிடியூடு தான், கொஞ்சம் ஈகோயிஸ்ட் பர்சன் தான் அப்படிங்கிறத ஒரு பிரீத்தி வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதாவது தீபக்கும் தீபக் ஒய்ஃப்க்கும் தான் ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் சஞ்சீவுக்கும் பிரீத்திக்கும் ஆயிருக்கு. ஆனால் சன் பிரீத்திக்கும் சாரி தீபக்கும் தீபக் ஒய்ஃப்க்கும் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு அப்படின்னும் போது அப்போ வந்து தீபக் ஒய்ஃபோட ஃப்ரெண்டாக இருக்க பிரீத்தி வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வா போய் பேசலாம், என்ன பிரச்சனை உணவு, அதாவது பிரேக்கப் ஆகிற அளவுக்கு போயிருக்கு. இது அவங்க ஃபேன்ஸ் மீட்டில் சொல்கிறாங்க. அதாவது தீபக்கும் தீபக் ஒய்ஃப்க்கும் இப்போ பிரேக்கப் ஆகிற அளவுக்கு போயிருக்கு அப்படின்னும் போது அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரீத்தி நீ முதல்ல அந்த சஞ்சீவ் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சஞ்சீவ் வந்து அவங்க கூட தீபக்கோட ஃப்ரெண்டாக இருக்காது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு, அந்த சஞ்சீவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு, அது பண்ணாலே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை சரியாயிடும்ன்ற மாதிரி பிரீத்தியே சொல்லியிருக்காங்க. அப்போ சஞ்சீவுக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம் ஆகலை போல். அப்படின்னும் போது இது இந்த மாதிரி இது போயிருக்க பட்சத்தில் அதுக்கப்புறம் ஒரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, சஞ்சீவும் பிரீத்தியும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு அது தீபக்கும் தீபக் ஒய்ஃப்க்குமே சர்ப்ரைஸாக இருந்திருக்கு. அப்போ வந்து என்னடா இது நம்பவே முடியல, இப்படி போகுதா விஷயம் அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று க்யூட்டாக அது ஒன்று நடந்தது. அது நல்லா இருந்தது பார்க்க. அப்போ வந்து ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சரி ஓகே தீபக்கும் நீங்களும் வந்து மீடியாவில் ரொம்ப வருஷமாக ரொம்ப வருஷமாக இருக்கீங்க, அவரோட விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி வர வர வந்த அந்த மாதிரி சுச்சுவேஷன் சொல்லுங்கள் அப்படின்னும் போது ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பிரீத்தி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு சீரியலில் எனக்கும் அவருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அதாவது தீபக்கும் சஞ்சீவ் ஒய்ஃப்க்கும் பிரீத்திக்கும் எனக்கும் அவருக்கும் தீபக்கும் எனக்கு வந்து மீடியாவில் ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஃபெமிலியராக சீனியர் ப்ராடக்ட்னு நான் வந்து பழகுனது தீபக் கூட தான். அப்போ அந்த சீரியலில் ரெண்டு பேரும் நடிக்கும்போது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. எனக்கு வந்து அவ்வளோ கடுப்பாயிடுச்சு, அவ்வளோ கோவம் வந்துச்சு, அவ்வளோ அழுக வந்துச்சு. அந்த ஷார்ட்டில் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு வில்லியாகவும் அவருக்கு வந்து ஹீரோ அப் அப்படின்ற மாதிரி, அதாவது இவங்களுக்கு நெகட்டிவ் கேரக்டரும் அவருக்கு பாசிட்டிவ் கேரக்டரும் இருக்க மாதிரி இருக்கும் அந்த கேரக்டர். பட் ஆனால் ரியலாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணும்போது நான் அழுதுகிட்டே இருக்கேன். அந்த ஷூட்டிங்காக நான் வில்லியாக பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங் முடித்தோடனே திருப்பி வந்து அதாவது அந்த ஷார்ட் முடித்தோடனே திருப்பி வந்து நான் அழ ஆரம்பிச்சிருவேன். எனக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ணவே முடியல அந்த எமோஷனை. அந்த அந்த அந் அன்னைக்கான அந்த சுச்சுவேஷனில் அந்த ஷார்ட் எடுக்கிறதுக்குள்ளேயே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்கு ஆயிடுச்சு. என்னை எப்படியாவது அழ வச்சே அழ அழ வச்சே ஆகணும், என்னை திருப்பி திருப்பி ட்ரிகர் பண்ணி நான் தான் ஒரு மாதிரி என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்கணுன்ற மாதிரி தீபக் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாது. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப எமோஷ்னலாக நான் ஹர்ட் ஆகிட்டேன். என்னால் அந்த ஷார்ட்டையும் பேலன்ஸ் பண்ண முடியல. ஏன்னா என்னோட எமோஷன்ஸுக்கு ஆப்போசிட்டில் நான் அந்த ஷார்ட்டை பண்ணணும். எனக்கு அழுகையாக வருது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவர்கிட்ட எனக்கு ஒன்று பிடிக்கல, அது அதை வந்து எனக்கு நான் கனெக்ட் பண்ண பார்க்குறேன், சரி பண்ண பார்க்குறேன், அவர் திருப்பி திருப்பி என்னை கார்னர் பண்ணுறாரு, என்னை அழ வச்சே ஆகணுன்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. இந்த ஷார்ட்டில் நான் வில்லியாக ரொம்ப பிரேவாக நடக்கணும் நான் நடந்துக்கணும் அப்படின்னும் போது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். அப்போ வந்து ஆனால் அந்த மாதிரி ஆகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஷூட்டிங்கில் ஏதாவது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, மிஸ்கம்யூனிகேட் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே தீபக் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் சஞ்சீவ் கிட்ட சொல்கிறேன், நான் சஞ்சீவ் கிட்ட சொல்கிறேன், அவங்ககிட்ட சொன்னால் தான் நீ சரியாக வருவேன், அவங்ககிட்ட சொன்னால் தான் நீ சரியாக வருவேன், திருப்பி திருப்பி என்னை அதை சொல்லியே வந்து கார்னர் பண்ணுவார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. ப்ளஸ் பர்டிகுலராக அன்றைக்கான அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அந்த வில்லி கேரக்டர் பண்ணும்போது என்ன அழுதுகிட்டே அந்த மாதிரி பண்ணது வந்து நான் இனிமேல் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம், அது ரொம்ப இதுவாக இருக்குது, என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டார் தீபக், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு ரொம்ப வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிட்டேன். அப்போ வந்து என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு பண்ணது தீபக் ஒய்ஃப் தான். தீபக் ஒய்ஃப் பேர் எனக்கு தெரியல, அவங்க உள்ளே வந்து வந்தாங்கல்ல, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ வந்து அவங்க வந்து இப்போ பக்கத்தில் உட்காந்துருக்காங்க அவங்க. அப்போ இவ தான் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு இவங்க ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டு சரி வா வீட்டுக்கு வா பிரீத்தி பேசிக்கலாம், வீட்டுக்கு வா பிரீத்தி பேசிக்கலாம்னு சொல்லி எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அதோட விட்டுறணும், இதோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம் ஒன்றும் வேணான்ற அளவுக்கு நான் போயிட்டேன் அந்த மாதிரி தீபக் நடந்துக்கும் போது. அதுக்கப்புறம் இவங்க தான் வீட்டுக்கு கூப்பிட்டு எனக்கு பிடிச்ச காலிஃப்ளவர்லாம் செஞ்சு காலிஃப்ளவர் ரோஸ்லாம் வச்சு என்னை சமாதானப்படுத்தினது. ஸோ அப்போ கூட வந்து தீபக் சாரி கேட்டோ தீபக் சரி பண்ணவோ இல்லை அந்த விஷயத்த, தீபக்கோட ஒய்ஃப் தான் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு பிரீத்தியை சமாதானப்படுத்தி பிரீத்திக்கு பிடிச்ச அந்த காலிஃப்ளவர்லாம் செஞ்சு அப்படி பண்ணாங்க. இவ தான் கூப்பிட்டு சரி பண்ணா, இவ தான் அந்த பஞ்சாயத்தை சரி பண்ணா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்க சஞ்சீவ் ஒய்ஃப் சொல்லும்போது. அப்போ உடனே சஞ்சீவ் வந்து இப்போ என்னதான் சொல்ல வர தீபக்கா, நீ அவன் அவன் ஆட்டிடியூட் திட்டுறான்னு சொல்கிற, அப்புறம் திடீர்னு உடனே வந்து காலிஃப்ளவர் கொடுத்து ச பண்ணுறப்ப சைக்கோ மாதிரி சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுவார் சஞ்சீவ் உடனே. இல்லை அப்படி இல்லை, அவருக்கு எப்பயுமே வந்து அதான் நம்ம அதுதான் ஆல்ரெடி பார்த்தோமே ஷோலேயே, இந்த மாதிரி வந்து சௌந்தர்யா கிட்ட நடந்துக்கிட்டது, ஜாக்லின் கிட்ட நடந்துக்கிட்டது எல்லாமே, அவர் மஞ்சரி கிட்ட நடந்துக்கிட்டது எல்லாமே அவர் அப்படி தான் பண்ணாலுமே அதுக்கு எதுக்குமே அவர் க்ளோஷர் கொடுக்க மாட்டார் போல இருக்கு. அவரோட பர்சனல் லைஃப்பில் நம்ம ஒருத்தங்களை ஹர்ட் பண்ணிட்டோம் இல்லை அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ஹர்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னும் போது அது க்ளோஷர் கொடுக்க மாட்டார் போல். அவங்க ஒய்ஃப் தான் இவர் எதையாச்சும் பண்ணிட்டு வந்தால் அதை சரி பண்ணுவாங்க போல். இதே தான் அவங்க பிக் பாஸ் வீட்டிலையுமே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஜாக்லின் கிட்டேயும் மஞ்சரி கிட்டேயும் சௌந்தர்யா கிட்டேயும் போது இந்த விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட சொன்னேன். ஸோ நம்ம நம்ம மற்ற இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம் கைஸ். ஸோ ஃபேன்ஸ் மீட்டுக்கு போகிறவங்களுக்கு கங்க்ராட்ஸ், ஆல் the best. நீங்கள் ஏதாவது கொஸ்டின்ஸ் வைக்கணும்னா போய் கேட்டுட்டு வந்து நம்ம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.